ஓம் நம சிவாய வாழ்க. திரு அண்ணாமலையாரை போற்றி. ஓம் குருவாழ்க. வணக்கம். அனைத்து ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இந்த சிவடியேன் குரு சிவராஜனின் அன்பு கலந்த வணக்கங்கள். நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம சனி பகவானுடைய வக்ர பெயர்ச்சி பார்க்க போகிறோம். ஆல்ரெடி சனி பகவான் பெயர்ச்சி பார்த்துட்டோம். இது வக்ர பெயர்ச்சியில் வக்ரம், ஏன்னா இது பெயர்ச்சி ஆகாது. சனி பகவான் வக்ரம் பெறுகிறார். எப்போன்னு பார்த்தீங்கன்னா வருகிற ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து நவம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி, கிட்டத்தட்ட ஒரு நான்கரை மாத காலங்கள் பெயர்ச்சி ஆகிறாரு. அப்போது இந்த வக்ரம் அப்படின்னா என்னென்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும். வக்ரம் அப்படின்னா இயல்புக்கு மாறான தன்மை, அதாவது எதிர்மறையாக செயல்படிய தன்மை. அதுலேயும் இந்த அசுப கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய சனி பகவான் வக்ரம் பெறுவது அனைத்து ராசிக்குமே ஒரு அரு அபரிவிதமான ஒரு நன்மையை செய்யப்போகுது. அதை ஒவ்வொரு ராசிக்கும் நம்ம பார்த்துட்டு வரோம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய ராசி பார்த்தீங்கன்னா துலா ராசி. இந்த துலா ராசிக்கு இந்த சனி வக்ரம் எவ்வாறு செயல்பட போகுதுன்னு பார்க்க போகிறோம். பொதுவாக அந்த துலா ராசி அன்பர்கள் பார்த்தீங்கன்னா எப்போவுமே வந்து நேர்மையாக இருக்கக்கூடியவங்க, இருக்கிற இடத்துல சந்தோஷமாக இருக்கக்கூடியவங்க, ஈஸியாக பழகக்கூடியவங்க, கவர்ச்சியான பேச்சு திறமை கொண்டவங்க, தொழில் திறமை கொண்டவங்க, சரிங்களா? அத்தகைய அந்த துலா ராசி அன்பர்களுக்கு இந்த சனி பகவான் யோகாதிபதியாக வர்றார். முதல்ல யோகாதிபதினா என்னென்னு தெரிஞ்சுக்கணும். கேந்திரஸ்தானத்து அதிபதியாகவும் பாக்கியஸ்தானத்துக்கு அதிபதியாக வரக்கூடிய கிரகம் தான் யோகாதிபதி. அது யோக கிரகம். அப்போ அது துலாம் ராசிக்கு பார்த்தீங்கன்னா நான்காம் பாவத்துக்கும் ஐந்தாம் பாவத்துக்கும் வருகிறார். அப்போ யோகாதிபதியாக வருகிறார். அப்போ யோகாதிபதி என்ன செய்வார்? முற்றும் நன்மையைத்தான் செய்வார். அதில் இப்போ வக்ரமாகிறார், சரிங்களா? அப்போ யோகாதிபதி வக்ரமாகி குரு சாரத்தில் வக்ரமாகிறார். அதாவது பூரட்டாதி நட்சத்திரத்தில் என்ன பண்ணுறார்? சனி வக்ரம் பெறுகிறார். அப்போது குருவுடைய கட்டளைப்படி தான் நடக்கணும். அப்போ குரு உங்களுக்கு என்ன நிலையில் இருக்கார்? உங்கள் ராசியிலே இருக்கிறார். அதாவது ரிஷப ராசி, அதாவது இன்னொரு வீடான சுக்கிரன் ஆதிக்கப்படுத்த ரிஷப ராசியில் இருக்கார். இங்கேயும் உங்கள் துளாராசிக்கு சுக்கிரன் ஆதிக்கம். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு என்ன நன்மையை தான் செய்வார். சனி சுக்கிரன் நண்பர்கள், பகைக்கிறது கிடையாது, சரிங்களா? அப்போ நான்காம் வீட்டு சம்பந்தமாகவும் ஐந்தாம் வீடு சம்பந்தமாகவும் உங்கள் நன்மைகள் செய்ய போகிறார். நான்காம் வீடுங்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா தாய், இடம், வீடு, சுகஸ்தானம், வண்டி வாகன சேர்க்கை, சொந்த பந்த உறவுகள் சேர்க்கை, வயல் வயல்வெளி வாங்குறது, விவசாய பணிகள், இது எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக இருக்குங்க. அதே போல் இந்த மூன்றாம் பார்வையாக சனி பகவான் உங்களுடைய களத்திரஸ்தானத்தை பார்க்குறார். அப்போ என்ன பண்ணுவார்? திருமணம் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த தடை தாமதங்கள், தோஷங்கள், திருமணத்துக்கு பார்த்தீங்கன்னா நிறையா பேர் வரன் பார்த்துட்டே இருப்பாங்க. இது செட் ஆயிருமா, அது செட் ஆயிருமா அப்படின்னு. கூடி வர நேரத்தில் திடீர்னு கேன்சல் ஆகி போயிடும். அப்போது ஏதோ ஒரு வகையில் போயிட்டே இருக்கும். அப்போது அந்த ஜோதிடரை பார்க்கும்பொழுது சாமி கரெக்டாக சொல்லுங்கள், எந்த மாதம் கரெக்டாக சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த காலகட்டம், இந்த சனி வக்கர பயிற்சி ஆகக்கூடிய அந்த நாலு மாத காலகட்டத்தில் கண்டிப்பாக இந்த மாதிரி நடக்காத விஷயத்தை நடத்தி வைக்கக்கூடியதான் வக்ர நிலை. அது இயல்புக்கு மாறான தன்மைன்னு சொல்லியிருக்கோம். அப்போது இந்த மாதிரி காலகட்டத்தில் திருமண வயதில் இருக்கக்கூடிய ஆண் பெண் யாராக இருந்தாலும் சரி, துளாராசி அன்பர்களுக்கு திருமணம் கண்டிப்பாக நடந்தே தீரும். அதே போல் லாபஸ்தானத்தை ஏழாம் பார்வையாக பார்க்குறார் சனி வக்ரம் பெற்று. அப்போ இன்ன வரைக்கும் பணம் சேமிக்க முடியலை, பணம் கையிருப்பு இல்லை, வரவேண்டிய நான் காசு கொடுத்து ஹெல்ப் பண்ணேன், இப்போ நானே என்னை வந்து கொடுத்தவங்களே எதிரியாயிட்டாங்க, எனக்கு வர வேண்டியது வரலன்னு சொல்லக்கூடிய யாராக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு வர வேண்டிய பணம் வந்துடுங்க. அதே போல் கிடைக்க வேண்டியது கிடைச்சிரும். அதே போல் ஐந்தாம் பாவத்தில் வந்து சனி வந்து வக்ரம் பெறுவதனால குழந்தைகளுக்கு படிப்பு நல்லா படிப்பு. ஏன்னா ஐந்தில் சனி எப்போவுமே ஐந்தில் சனி இருந்தாலும் கூட அது சின்ன சின்ன தடை தாமதத்தை கொடுக்கும். கண்டிப்பாக இப்போ வக்ரம் பெறுவதனால குழந்தைகளுக்கு கல்வி நல்லா இருக்கும், குழந்தைகளுக்கு படிப்பு நல்லா இருக்குங்க. இப்போ பூர்வ ஜென்ம புண்ணியம்னு சொல்லக்கூடிய போன பிறவில செய்த கர்மங்களுக்கான பலனை இப்போ அனுபவிப்பீங்க. குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு மன மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கும். அதே போல் பத்தாம் பார்வைங்கிறது சிறப்பு பார்வை, தொழில் பார்வை. அந்த தொழில் பார்வை உங்களுடைய தனம்ஸ்தானம் சொல்லக்கூடிய விருச்சிக ராசி இருக்கிறதுனால குடும்பத்தில் வருமானங்கள் அதிகரிக்கும், குடும்பத்தில் மகிழ்ச்சி பிறக்கும். ஏன்னா சனி பத்தாம் பார்வையாக ரெண்டாம் இடத்தை வந்து வக்ரம்லாம் பார்க்கும்பொழுது சில சஞ்ச குடும்பத்தில் பிரிவினை கொடுத்துருக்கும். இப்போ உங்கள் பத்தாம் பார்வை வக்ரம் பெற்றிருப்பாங்கன்னா குடும்ப ஒற்றுமைகள் வரும், மகிழ்ச்சி வரும், குடும்பத்தில் வருமானங்கள் அதிகரிக்கும். சரிங்களா? தனம், அதாவது நகை ஆபரண சேர்க்கை வாங்குவீங்க, இதெல்லாமே நடக்கும். ஏன்னா சனி வந்து கொடுக்க நினச்சிட்டாருன்னா யாரும் தடுக்க முடியாது. ஆனால் சனி எவர் கொடுத்தாலும் தடுப்பார். ஆனால் சனியை வந்து கொடுக்குற யாரும் தடுக்க முடியாது. ஈஸ்வரன் பட்டம் பெற்றவர், சரிங்களா? ஏன்னா ஈஸ்வரன் பட்டம் சிவனுடைய பட்டம் பெற்றவர், நியாயமாக செயல்படக்கூடிய நேர்மையானவர், சரிங்களா? அதாவது பாரபட்சமின்றி கொடுப்பார். அனுபவத்தை என்ன பண்ணுவார்? பாரபட்சமின்றி கொடுக்கார் கொடுப்பார். எல்லாருக்கும் இல்லைங்க. உங்கள் சுய சாதகத்தில் சனி எங்கே இருக்கார், சாதகமாக இருக்காரா, பாதகமாக இருக்காரா, ஆட்சியாக இருக்காரா, வலுவிழந்து இருக்காரா, பாவகரங்கள் சேர்க்கை இருக்கா, இதெல்லாம் பார்த்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமற்ற சூழ்நிலை இருந்தால் மட்டும்தான் அனுபவத்தை கொடுப்பார், சரிங்களா? ஆனால் இப்பொழுது எந்த நிலை இருந்தாலும் சரி, யார் எங்கே இருந்தாலும் சரி, வக்ரநிலை என்பது சனிக்கு அது வந்து மிக சிறந்த நன்மை, ஆப்போசிட்டாக செயல்படிய வைக்க செல்லக்கூடிய தன்மையை கொடுக்கும். அப்போ முற்றிலும் நன்மையை கொடுக்கும், சரிங்களா? அதே போல் உங்களுடைய நான்காம் அதிபதி, அதாவது வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, இந்த மாதிரி பிரச்சனை உள்ளவங்க, வண்டி வாகனம் வாங்கணும்னு நினைக்கிறவங்க, எந்த விஷயமா இருந்தாலும் உங்களுக்கு இருக்கும். அதுவும் குரு சாரம் பெற்றிருக்கிறதால குரு உங்களுக்கு நல்லா தான் இருக்கார், சரிங்களா? அப்போ திடீர் எட்டாம் பாவத்தில் குரு இருக்கார் உங்களுக்கு. அப்போ அவர் சாரம் வாங்கி அஞ்சில் இருக்கார். அப்போ பூர்வ சாணம் மூலமாக, பூர்வ புண்ணியம் மூலமாக உங்களுக்கு என்ன திடீர் லாபம், திடீர் நஷ்டம் கண்டிப்பாக உண்டு. எதிர்பாராத வித விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் உங்கள் வாழ்க்கை உயர்வுக்கு செய்யக்கூடிய அந்த உதவிகள் கண்டிப்பாக கிடைக்குங்க. சொந்த பந்த ஆதரவு உண்டு, உறவினர் சேர்க்கை உண்டு. வக்ரம் சனி வக்ரம் பெறும் பொழுது யாருக்கெல்லாம் அஷ்டமச்சனி, ஏழரைச்சனி, விரயச்சனி, கண்டகச்சனி நடக்குதோ அவங்களுக்கெல்லாம் யார் அதனால யாரெல்லாம் பிரிஞ்சிங்களோ அவங்களாம் ஒரு ஒன்று சேரக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. இந்த காலகட்டங்கள் பயன்படுத்திக்கங்க, நீங்கள் மூவ் பண்ணலாம். சில பேர் ஃபோன் பண்ணி மட்டும் நிறைய பேர் கேட்குறது, சாமி பேச மாட்றாங்க, நான் கால் பண்ண எடுக்க மாட்டுறாங்க, நாங்கள் சேருவோமா இல்லை நேரம் பிரிஞ்சிருவோமா, இந்த இப்போ இப்படிலாம் யோசிக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நீங்கள் பேசுனீங்கன்னா அவங்க சேரக்கூடிய அவங்களுக்கும் அந்த எண்ணங்கள் பிறக்கும், சேரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். ஏன்னா கிரகங்கள் தான் நம்ம உடம்புல இருக்குது. இப்போ நவ கிரகங்கள் சொல்கிறோம், நவ கிரகங்கள் நம்ம உடம்புல தான் இருக்குது. எந்த கிரகம் பாதிப்பு உண்டுதோ அந்த கிரகம் உடலில் உடலில் பாதிக்கும். அதே போல தான் எந்த கிரகம் நன்மை செய்ய போதோ அதற்கு அந்த கிரகம் நமக்கு அந்த நன்மையை செய்யும். அப்போது சனி பகவான் நன்மையை செய்ய போகிறார். துளராசி அன்பர்களுக்கு சனி பகவான் பண்ண நன்மையை செய்ய போகிறார். அப்போ ஒரு யோக அதிபதி கண்டிப்பாக யோகத்தை தான் செய்வார், பயப்பட வேண்டாம். உங்களுக்கு வருகின்ற இந்த நான்கரை மாத காலங்கள் அனைத்துமே ஒரு சுகமான காலமாக இருக்கும். சரிங்களா? அதே போல் உங்களுக்கு தனஸ்தானத்தில் வந்து பார்க்குறதுனால தொழில் மூலமாக தன லாபங்கள் கிடைக்கும், தொழில் மூலமாக நல்ல வருமானம் இருக்குங்க, பயப்பட வேண்டாம். அதே போல் நீங்கள் எதிர்பார்த்த ஒரு பண வரவு கண்டிப்பாக உங்களுக்கு உண்டு. உடல் குறைபாடு உள்ளவங்க, யாரும் அம்மாவிட்ட பிரிஞ்சிருக்கவங்க, யாரும் வந்து வீடு கட்ட முடியாமல் தேங்கி நிற்கக்கூடியவங்க, இவங்களுக்கெல்லாமே இந்த வ வருமானம் வந்து கைக்கு சேர்ந்துடும். ஏதோ ஒரு வகையில் எப்போவோ கேட்டிருப்பீங்க ஹெல்ப்பு இல்லைன்னு இருப்பாங்க, ஆனால் இப்போ வந்து கொடுப்பாங்க. அப்படி அதுபோல் உங்களுக்கு முயற்சி அனைத்துமே திண்ணமாகக்கூடியது. ஏன்னா மூணாம் பாகமாக ஏழத்தை பார்க்கறனால வெற்றி பாகம் ஏழாம் பாகம் அது சனி வக்கரம் பெற்று பாருங்க, மிகவும் சிறப்பு. சரிங்களா? ஏன்னா சனியைத்தான் முடமன்போம், மந்தக்காரன்போம், சோம்பேறிக்கு கிரகம்னு சொல்லுவோம். அதே போல் எந்த விஷயத்துமே தடை பண்ணக்கூடிய கிரகம். சரிங்களா? அப்போ அவர் வந்து வக்ரம் மாறுறது இயல்புக்கு மாறி உங்களுக்கு எல்லாத்தையும் தடை தாமதத்தை உடச்செறிஞ்சிருவார். மனதில் இருக்கக்கூடிய கு குழப்பங்கள், மந்த தன்மையை நீக்கி சுறுசுறுப்பாக இயங்க வைப்பார். தேவையில்லாத டென்ஷன் பிரச்சனை இதெல்லாத்தையும் நீக்கி வைப்பார். அதே போல் வீடு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, யாருக்கும் வீட்டில் வந்து தனியாக போகணும், குடும்பத்தில் பிரச்சனை, எனக்கு ஏன் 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 என் பங்கை கொடுக்கல, உங்கள் பங்கு கொடுக்கல, வயவழி பிரச்சனை, சொத்து பிரச்சனை, பாகப்பிரிவு பிரச்சனை இருக்கவங்களாம் அந்த பாகப்பிரிவினை சரியாயிரும். சரிங்களா? அதெல்லாம் வந்து அவங்கவுங்களுக்கு உரியது அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் இருக்குது இந்த காலகட்டம். அதே போல் பூர்வ புண்ணியம், பூர்வத்தில் உங்கள் சொந்த ஊரில் நீங்கள் வந்து இருந்த பிரச்சனைகளை கண்டிப்பாக தீருங்க. தாய் வழி, தந்தை வழி, தந்தை வழி சொத்துக்கள் உங்களுக்கு வந்து வர வேண்டிய வர வேண்டிய சொத்து பத் உங்களுடைய பாவகம் உங்களுடைய பாகம் கிடச்சிரும், உங்கள் சொத்து உங்களுக்கு கிடச்சிரும். சரிங்களா? அதுபோல் இந்த துளராசி அன்பர்களுக்கு இந்த சனி வக்கர பயிற்சிங்கிறது அனைத்திலுமே முற்றிலும் நன்மை செய்யக்கூடியது காலகட்டம். அதே போல் உங்கள் ஜாதகத்தை பார்த்துக்கோங்க, உங்கள் ஜாதக லக்கணம் லக்கணாதிபதி எப்படி எப்படி இருக்கான்னு பார்த்துக்கோங்க. தசாபுத்தி மெயினாக தசாபுத்தி அதான் நல்ல நேரம். எந்த கிரகம் தசா நடத்துது, எந்த கிரகம் புத்தி நடத்துது, அதற்கேற்றபடி உங்களை செய்யுங்க. அது எப்படி எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு இந்த கோச்சாரமான சனி வக்ரம் பெறுவது அனைத்துமே உங்களுக்கு சரிங்களா நிம்மதியான ஒரு வாழ்க்கை, ஒரு கடனை கொஞ்சமாச்சும் அடையக்கூடிய சூழலை உருவாக்கி கொடுக்கும், லாபமாக இருக்க வருமானத்தை சேமிக்கக்கூடிய தன்மையை கொடுக்கும். அதே போல் தொடர்ச்சியாக வந்து நமக்கு நிறைய அன்பர்கள் துளாராசி அன்பர்கள் தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்டு வரீங்க. ஜாதகங்கள் அனுப்பி அதை அனைத்து துளாராசி அன்பருக்கும் நன்றி சொல்லி, அதே போல் வருகிற இந்த வக்ர பயிற்சியானது துலா ராசிக்கு வாழ்க்கையில் வசதி வாய்ப்பையும் வண்டி வாகன யோகத்தையும் ஒரு சொத்து பத்து வாங்கக்கூடிய அமைப்பையும் பத்திரம் செய்யக்கூடிய அமைப்பையும் உருவாக்கும் கொடுக்குங்க. அதை பயன்படுத்திங்க. எந்த முயற்சியும் செய்யப்படும் உங்கள் சுகஸ்தானத்தை அதிபதியானால உடலில் இருந்த பிரச்சனைகள் தீங்கி சுகமான வாழ்வை கொடுக்கக்கூடிய அமைப்பை இந்த நான்கரை நான்கரை மாத காலம் பெரு.